நண்பர்களே, காலையில சட சடன்னு சமையல் வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஒரு பக்கம் காப்பி காஞ்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சோத்துக்கு அரிசியை போட்டாச்சு. டிஃபனுக்கு நேத்து பண்ண இட்லி தான் நண்பர்களே. குண்டா நிறைய இட்லி வச்சனாலே என்னதோ நேத்துக்கு செலவில்லை, யாருக்கும் இறக்கம் இல்லை. அதனால அந்த இட்லியை தானே திரிச்சு எடுத்து சூரியவம்சம் ஸ்டைல்ல வெங்காயம் தக்காளி வதக்கி போட்டு சட்டி நிறைய தட்டி போட்டு கிண்டி எடுத்து வச்சுக்கிட்டே உப்புமாவாட்டி. இதுவும் இன்னைக்கு காலி ஆகலன்னு வைங்களேன், யானை கவலம் உருட்டி எல்லாரும் வயிற்றுக்குள்ளாரே அமுக்க வேண்டியதான். பிள்ளைங்களோட மதிய சாப்பாட்டுக்கு கூட்டு கறின்னு ஏதாவது கிண்டணும் பார்த்தீங்களா? அதனால பீட்ரூட்டை கிண்டிக்கிட்டேன், குழம்புக்கு பருப்பாக்கிக்கிட்டேன். ஃபைனல் டச் மீன் குழம்பு அம்புட்டு ருசியில பண்ண போறேன். சின்ன வெங்காயம், வெளுத்துளி, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு கூடவே மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகா பொடி அளவுக்கு அளவா போட்டு நல்ல மிளகு பொடி, உப்பு எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா வசக்கு வசக்குன்னு வசக்கி விட்டுக்கிடணும். கடைசியா புளித்தண்ணி கரைச்சி வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதையும் கலந்து ஊற்றிக்கிட்டு தேங்காய் பால் கெட்டியா எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் கலந்துக்கிட்டு கொதிக்க விட்டுருங்க. அது கொதிக்கிற கேப்ல கடா வெட்டுற மாதிரி தோசைக்கல்ல மீனை பொரிக்க போட்டு கொதிச்சிட்டு இருக்க மீன் குழம்புல மீனை தூக்கி போட்டு கொதிச்சு வத்துனதையும் இறக்கிட்டீங்கன்னா மீன் குழம்பு அம்புட்டு ருசியில ரெடி ஆயிரும்.